ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிள்ளைங்களுக்கு புள்ள உணவு கொண்டு வந்திருக்கா பாருங்க. எந்த பிள்ளைக்கு? பிறந்த பிள்ளைக்கு உணவு கொண்டு வந்திருக்கா. அது என்னது உங்களுக்கு தெரியுதா?
காக்கா
நவரி, ஏ நவரு நவரு, இந்த பாருங்க காக்கா. டேய் விடுங்கடா, ஏதாவது குடுடி, நான் தூக்குறேன், எனக்கு பயமா இருக்கு.
காக்கா பிரியாணி போட
தூக்கு, நவருங்கடா. எத்தனை பெரிய காக்கா.
என்ன எடுத்துட்டு
ஏய் நவரு,
நான் எதை வச்சு எடுப்பேன்? நீ
பிள்ளைக்கு உணவா இது? பிள்ளைக்கு உணவா இது? இத்தனை பெரிய காக்காவை தூக்கிட்டு வந்துட்டு சும்மா இருங்கடா. நீ வீட்டுக்குள்ள வச்ச மட்டும் தின்றாதீங்க, வெளியே வேணா கண்டு போய் விட்டுறேன்.
இந்த இந்த இதை வச்சு சும்மா அப்படியே தூக்கு.
குடு.
குத்துது. அதில் கம்பி இருக்கு, குத்திர
நவரு நவரு நவரு, உன் தூக்குடி மொதல், உன்னை தூக்குடி, இவனை தூக்கு ஃபர்ஸ்ட். என்ன அலப்பறிக்குது? வா வந்துட போகுது நல்லா. எது தூக்கிட்டு வரணும்னு விவஸ்தை இல்லையாமா உனக்கு? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முழு காக்காவை ஆட்டையை போட்டு தூக்கிட்டு வந்திருக்கு இந்த ஃபேமிலி. பாவம், எங்க செத்து போய் கரண்ட்ல அடிச்சு செத்து போயிடுச்சா என்னன்னு தெரியல. கரண்ட்ல அடிச்சு போடுறா, கரண்ட்ல அடிபட்டிருக்குமோ? பாவம்,
பைத்தியக்கார பையன்.
கரண்ட்ல தான் அடிபட்டிருக்கும் போல. இந்த காக்காவை நீ திங்கணும். ம், ஏங்கடி இப்படி அநியாயம் பண்றீங்க? பாருங்கப்பா, இன்னைக்கு காக்கா வேட்டை. டோட்டல் ஃபேமிலி பாருங்க, முடியாது பாருங்க. அல்லுக்கு ரொம்ப கெத்து. எத்தனோண்டு பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன குடலோ கும்பியோ தூக்கிட்டு வந்தா கூட பின்ன ஆமா எங்க வச்சு புதைக்கிறது? படி தூக்கிட்டு வந்தா கூட சரிங்களாம். ம், ஒரு முழு காக்காவை தூக்கிட்டு வந்து அந்த குட்டிங்களுக்கு கொடுத்தா நான் என்ன, அது கீரிங்க தின்றும் போ. கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்த உணவை தூக்கி குப்பையில போட்டு ஏடி நீ எல்லாம் ஒரு தாயா அப்படின்னு அள்ளு தின்றுட்டு எம்மாடி என்ன ஓட்டம்.
அது திண்ட வயிற்றால போகும். என்னால சின்னட்டு வயிற்றால போயிடுது.
ஆமா, சாப்பிட்றது சாப்பிட்டுட்டு கடைசியில வீடு ஃபுல்லா கழிஞ்சிட்டு கிடக்கிறதுக்கு.
எதுவுமே திங்க மாட்டாங்க.
ஆ, உங்க அம்மா கொண்டு வந்து கொடுக்குறாங்களா? உங்க அம்மா உங்க அம்மா கொண்டு வந்து கொடுக்குறாங்களா? கொண்டு வந்து கொடுக்கறது எல்லாத்தையும் திண்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காச்சும் சின்ன சின்ன பொருளா தூக்கிட்டு வந்தாடா. மெகா பாவம் கஷ்டப்பட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்ததை தூக்கி விட்டேஞ்சு விட்டேனே.
கரண்ட்ல அடிபட்டு செத்துருச்சு போல.
அதான் கிணத்து அடிபட்டு செத்த காக்காவை இந்த கா இதே சுருண்டு போன காக்கா மாதிரி இருக்கு, இது தூக்கிட்டு வருது. அத்தை பெருசா புள்ளைய தூக்கத்துக்கு வக்கில்ல உனக்கு, காக்கா தூக்கிட்டு வர.
நான் ஃபர்ஸ்ட் தூக்கிட்டு வரவும் ஏதோ ஒரு என்னடா இது, ஏதோ துணி இல்லை, நான் ஏதோ ஒரு கருப்பு பிளாஸ்டிக் பையன் ஏன்டா தூக்கிட்டு வர மாட்டேன்.
ம், நான் துணியை தான் இழுத்துட்டு வரேன்.
ரசத்து காக்கா.
இப்போ ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க வாங்க. எனக்கு என்ன இவனா? ஆய் இங்க எல்லாம் உணவுக்கு அலையுது.
ஆத்து பக்கம் போய் புடிச்சிட்டு வந்துருக்கா.
போங்கடா. உங்களுக்கு ரை சாப்பாடு நான் கஷ்டப்பட்டு வீட்டில் மிக்ஸ் பண்ணி உடச்சி கிடச்சி போட்டு ஹெல்த்தியாக உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் என்னன்னா அன்ஹெல்த்தியாக.
இந்த ஓட்டம்.
அங்கே பாரு, அங்கே வாசம் வருதான். அந்த வாசம் அங்கே பாரு, இங்கே கொண்டு வந்து வச்சால அந்த ஸ்மெல் அவனுக்கு வருது, மோந்துக்கிட்டே அலையிறான் பாருங்க. இவனுங்க என்னடா கீழே கிடக்குறது மேலே கிடக்குறது ஹண்ட்டிங் பண்ணி சாப்பிட்றாங்க. ஆ உங்கள் அம்மா அவங்களுக்கான எத்தனை பெருசு, குடும்பம் பெருசாயிடுச்சுல்ல, ஸோ அதனால வந்து முழுசா கிடைச்சாதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அல்லுக்குட்டி நல்ல வேலை பார்த்துருக்கா. முழுசா கொண்டு வந்து வச்சு டோட்டல் ஃபேமிலி பங்கு பிரிச்சு திங்கலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ம் இதை நீ நீ வேற நீ வேற போ. பாருங்க உட்காந்துருக்கா. அல்லு வந்து எங்க காணும், எங்க அல்லு எங்க போனா தடோரா எங்கடா போணுச்சு அந்த உணவுப் பொருளை காணுமே. சே தூக்கி போட்டாலே எல்லாத்தையும். ஐயோ ஐயோ. சரி சரி விடுங்க, நம்ம சாப்பாடு போட்டுருவோம். Okay bye.